பாருங்க, நேற்று என்ன சொன்னான் ஒருத்தவன், நாலு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் அங்கே கோயிலுக்கிட்ட வந்துடுன்னு சொன்னான் திருவண்ணாமலையில். ம் பிளான் சொல்லிட்டேன். ஊ ஊன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்க மொத்தம் மூணு பேர் வரதா இருந்தோம். மூணு பேருமே என்ன பண்ணாங்க, ஒருத்தவங்க வந்து பஸ்ஸு எனக்கு டைம் ஆயிடுச்சு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒன் ஹவர் லேட் பண்ணிட்டு இருக்காரு, வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒருத்தவங்களும் வரல. அது என்னமோ நான் இங்கே இங்கே திருவண்ணாமலை கிரிவலம் சுத்தணும்னு நான் வந்தாலுமே அவங்கள வர சொல்கிறேன், நானும் வந்துடுவேன் எப்பவுமே. அவங்க வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானே ஸ்டார்ட் பண்ணி நடந்துருவேன். பாருங்க போயிட்டு இருக்கேன். இப்போ டைம் என்ன நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன், அஞ்சு மணி தான் ஆகுது. அங்கே சரியான கூட்டமாக இருக்குது. ஒண்டியாக நடந்து போயிட்டு இருக்கேன் பாருங்க. சரி, எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருந்தால் நல்லா ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணா, நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது பிளான் பண்ணது. அது என்னமோ எப்போ வந்தாலும் நான் தனி தனி தனியாக தாங்க நடந்து வரேன். நான் யாருமே இல்லை. இப்பயே பார்த்தி கூட்டம் பார்த்தீங்களா? ஆ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. கிரிவலம் லாஸ்ட்டு பௌர்ணமிக்கு வந்து சித்ரா பௌர்ணமிக்கு பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். மூச்சு வாங்க. எத்தனை மணிக்கு முடியும்? வெயிலாக இருக்குது, ஆனால் சரியான கூட்டம் இப்போவே நாலு மணிக்கு. பாய். வந்து பொறுமையாக வந்து நடந்து போட்டோம். நான் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். முடிக்கல எப்படி எட்டு மணி ஆகிடும் முடிக்கிறதுக்கு. ஓகே.